மன்னார் முழுக்க இன்றைய தினத்தை மன்னார்ல எல்லா பேக்கரியுமே பூட்டு, எல்லா பேக்கரியுமே க்ளோஸ். அவசரத்துக்கு இந்த அனர்த்த நிலைமையில மக்களுக்கு பானை கொடுக்கற கூட ஒரு வழிவகை இல்லை. எங்களுக்காக நானாட்டான்ல இருக்கிற குட்டி பேக்கரி நண்பர் குட்டி இவ்வளவு பானையும் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு அழகான முறையில செய்து தந்திருக்கிறார். அவருக்கும் நன்றி. இப்ப நாங்க இந்த பானெல்லாம் நானாட்டான்ல இருந்து எடுத்துக்கொண்டு மன்னார்ல இருக்கக்கூடிய எங்களுடைய கோரிக்கை விடுத்த கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு கொடுப்பதற்காக இந்த பானத்தை நாங்கள் இப்பொழுது கொண்டு செல்கிறோம். பருப்பு கறியெல்லாம் அங்க ஆக்கி முடிஞ்சுது. ராஜேஷ் அண்ணா, அதே போல மன்னார்ல மேசா காக்கள் எல்லாம் நிக்கிறாங்க. ஜஸ்வோ இங்க நாங்க எல்லாம் சேர்ந்து இந்த பானை நாங்க மன்னாருக்கு இப்ப கொண்டு போறோம். உங்களுக்கு உணவு தேவைண்டா எங்களுக்கு நீங்க கால் பண்ணுங்க, பானும் பருப்பும் எங்களால தர முடியும். அதே போல மருத்துவ பொருட்கள் தேவைண்டா கால் பண்ணுங்க, கொண்டு தர முடியும். சின்ன பிள்ளைகளுக்கு தம்பஸ் தேவைன்னு சொன்னா கேளுங்க, கொண்டு தர முடியும். இலவசமான வாகன ஒழுங்கையும் உங்களுக்கு நாங்க செய்து தர முடியும். இவ்வளவு விஷயங்களையும் மட்டும்தான் எங்களால செய்யக்கூடியதா இருக்கும். எங்களுடைய தகுதிக்குட்பட்டு நாங்க இவ்வளவு விஷயத்தையும் செய்கிறோம். குளோபல் மேக்ஸ் நண்பன் சுரேந்துக்கு இந்த இடத்துல நாங்க நன்றி சொல்லுகிறோம். அதே போல சிவாண்ணா, சோபிதாக்கா, ராஜு அண்ணா, அதே போல ராஜன் அண்ணா, மோகன்னா, விக்கி அண்ணா, எல்லாருக்கும் இந்த இடத்துல, ரகு அண்ணா, எல்லாருக்கும் இந்த இடத்துல நாங்க நன்றி சொல்றோம். நிறைய பேர் எங்களோட இருக்கிறாங்க. நாங்க எங்களால முடிஞ்ச விஷயத்தை மக்களுக்காக தொடர்ந்தும் இந்த அனர்த்தத்துல அனர்த்தம் முடியும் வரைக்கும் எங்களால செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்க தொடர்ந்தும் செய்து கொண்டிருப்போம். குளோபல் மேக்ஸ் சுரேன் நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே எங்களோட ஒத்துழைக்கிற எல்லோருக்கும் இந்த இடத்துல மனமார்ந்த நன்றிகள். மக்களுக்கான எங்களுடைய சேவை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது என்னடா இவ்வளவு தண்ணியா இருக்குது?
இதை விட தாழ்வு, இதை விட தாழ்வு. அந்த இந்த இந்த எல்லாம் கொண்டு போறாங்க.
பானை கொண்டு போறாங்களா?
இந்த பருப்பெல்லாம் அங்க போகுது.
பருப்பெல்லாம் அடுத்து வரும்.
இந்த பாருங்க எப்படி ஊத்து வாயில பிச்சுக்கிட்டு வரோம். இந்த
அரே கவனண்டா, பான் கீழே விழுந்துடாம. இதுல 70 ராத்தில் அங்க கொடுக்கணும். கொண்டையும் கூடி இருக்கும். இது இப்ப இங்க வாகனம் போகாது,
வாகனம் போகாது, வாகனம் போகாது.
வாகனம் போகாது. இடையில நிலோஜன் வீட்டுக்கிட்ட நிப்பாட்டி இதை கொடுப்போம்.
ஏன்னு சொன்னாங்க அண்டை போறேன் பைக்கில் என்ஜின் மட்டத்துக்கு மேல.
வாகனம் போகாது, வாகனம் போகாது. இல்ல இங்க இல்ல நிப்பாட்டிட்டு எங்களை இதை கொடுக்குற வழியை பாப்போம். டக்குனு மழை வருது, மழை வருது.
அந்த ரோலா வர்றதானே இவ்வளவு இதெல்லாம் அப்படின்னு.
இல்ல 20-25 மீட்டர் தானே. இப்ப அங்க வாங்கினேன் சார், எழுத்தூர்ல வாங்கினமே
நாங்கள் சேஃப்ல இருக்கிற ஆட்களுக்கு இல்லை,
ஆஹா,
10 15 மீட்டர் வரும்.
ஸ்கூல் துணிக்கு இருக்கிற ஆட்களை மட்டும் தான் பார்த்து பார்த்து கொடுத்து நிற்கும்.
அப்ப ஒரு 20 மீட்டர் ஓகேயா காணுமா?
நாங்க இப்ப அந்த பான் பருப்பு இது ரெண்டையும் எங்களோட கோரிக்கைக்கு அமைவாக கீரி, மற்ற ஜிம்ரோனர் என்ன ஜிம்ரோநகர், அடுத்தது இன்னும் ஒரு இடம் பனங்கட்டுக்கோட்டில் சேர்ந்த நண்பர்கள். அதே போல இப்ப கொன்னையங்குடி இருப்பு. இப்ப இந்த இடங்களுக்கு இந்த பான் பருப்பு எல்லாம் கொடுத்து முடிச்சிருக்கிறோம். முந்தைய நாள்ல கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேல எங்கிட்ட கோரிக்கை விடுத்த கமைவாக அவர்களுக்கு நாங்க வழங்கி இருக்கிறோம். நானாட்டால இருந்து இந்த பானை கொண்டு வந்து நாங்க வழங்கி இருக்கிறோம். இதே போல தேவை உடையவர்கள் எங்களால பானும் பருப்பும் மருத்துவ பொருட்கள், பம்பஸ் அந்த மாதிரி அத்தியாவசிய மட்டும் வழங்க முடியும். அதே போல இலவச வாகன சேவையை 24 மணித்தியாலமும் உங்களுக்கு வழங்க முடியும். ரெண்டு வாகனம், ராஜேஷ் அண்ணன் உண்டு, எங்கட நுஸ்ரீன் சகோதரன் ரெண்டு வாகனம் நிக்குது. ரெண்டு நூடாக எங்களால் வழங்கக்கூடியதாக இருக்கும். இப்படியான சேவை தேவைப்படுபவர்கள், இப்படியான தேவைப்பாடு இருப்பவர்கள் தொடர்ந்தும் எங்களோட நீங்க இணைந்திருங்க. எங்களுக்கு உங்களுடைய தேவைகளை தாங்க. எங்களால் முடிஞ்ச விஷயங்களை கட்டாயம் உங்களுக்கு நாங்க செய்திருவோம். இன்றைய நாளில் இந்த உணவு கொடுக்கிற எங்களை இதை நாங்க நிறைவு செய்யறோம். எல்லாருக்குமே வேண்ட அளவுக்கு எங்கிட்ட கோரிக்கை விடுத்தாக்களுக்கு நாங்க வழங்கி இருக்கிறோம். நன்றி.